Channel அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய கோவில்களை பற்றி நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். எந்தெந்த கோவிலுக்கு போனால் எந்த மாதிரி பரிகாரங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு பரிகார ஸ்தலம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ராகு கேது பரிகாரத்துக்கான ஸ்தலங்கள் வந்து நிறையாவே இருக்குது. நம்ம வந்து நிறைய நம்ம சேனலில் வந்து பார்த்துருக்கோம். வந்து பார்த்திங்கனாக்கா ராகு கேது இருவருக்கும் மிகவும் பிடித்த ஸ்தலங்களில் திருக்காளகஸ்தி வந்து சொல்லலாம். திருக்காளகஸ்திக்கு பற்றி நான் நிறையா வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி திருவாஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தலங்களை பற்றி நம்ம வந்து பேசி, திருநாகேஸ்வரம் வந்து ராகுக்கான பரிகார ஸ்தலம், கீழ்பெருப்பள்ளம் கேதுக்கான பரிகார ஸ்தலம், இதை பற்றி நம்ம வந்து பார்த்துருக்கோம். நவகிரக கோவில்லாம் கும்பகோணம் சுற்றி எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய நவகிரக ஸ்தலங்கள், அதுவும் முக்கியமாக ராகு கேது கான பரிகார ஸ்தலங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். வந்து திருவாஞ்சியம் சொல்லக்கூடிய இடமும் வந்து ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலம். ராகு பகவானுக்கு கேது பகவானுக்கும் அல்லது இந்த இருவருக்குமா சேர்ந்து வழிபடத்தக்க ஸ்தலங்கள் வந்து நிறையவே சொல்லலாம். ராமேஸ்வரம் மன்னார்குடிக்கு அருகே உள்ள திருக்கள்ளர், மயிலாடுதுறைக்கு அருகே உள்ள திருமணஞ்சேரி திருமண தடையை வந்து போக்கக்கூடிய கோயில், இது மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி நவத்திருப்பதி, நவகிரகங்களுக்கு பற்றி பேசும்போது நவ நவ திருப்பதியும் பற்றியும் நான் வந்து உங்களுக்கு வந்து தனிப்பதிவு போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி ராகு கேது தோஷத்தை விரட்டக்கூடிய ஒரு சிறப்பான கோவில் வந்து பார்த்திங்கன்னா பாபநாசத்தில் அமைஞ்சிருக்க sarpa விநாயகர் கோயில். அந்த கோவிலை பற்றி இன்னும் பல விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். சங்கர நாராயணர் கோவிலில் உள்ள பிரகாரத்தில் கன்னி மூலையில் அமைஞ்சிருக்கிறது இந்த விநாயகர். சர்ப்பத்தின் மீது அமைஞ்சிருக்கிற மாதிரி காட்சி அளிக்கிறாரு. சர்ப்பம் அப்படின்னா உங்களுக்குலாம் தெரியும், பாம்பு அப்படின்னு பொருள். இந்த கோவிலில் அமைஞ்சிருக்கிற sarpa விநாயகர் இடது கையால் பாம்பின் தலையை பிடித்தவாறு பக்தர்களுக்கு அருள்பாலித்து இருக்கிறாரு. sarpa விநாயகரை நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் ராகு கேது போன்ற சர்ப்ப கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஏற்படும் தோஷங்கள் அத்தனையும் நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருந்துட்டுருக்கு. மேலும் இந்த sarpa விநாயகரை வழிபட்டால் புத்திர தோஷம் நீங்கும் அப்படின்னு பக்தர்கள் வந்து நம்பிக்கையாக இங்கே வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. குழந்தை இல்லாதவங்கள், திருமணம் ஆகாதவங்கள், ராகு கேதுவால் வந்து sarpa dhosam இருக்கிறவங்க அத்தனை பேரும் இந்த விநாயகரை வழிபட்டு அதுக்கான பரிகாரமும் வந்து பண்ணிட்டு வராங்க. sarpa விநாயகரை வழிபடுவதற்காக ஏராளமான பக்தர்கள் இந்த ஊருக்கு வருகை புரிகிறாங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்ட்டு நம்புறேன். வேற ஒரு இதே மாதிரி ஆன்மீக தகவல்களை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.